ஒரு நாள் சிவன் பிச்சைக்காரனா மாதிரி காசியில இருக்க எல்லாத்துக்கிட்டையும் சாப்பாடு கேட்டாரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவனை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு தடவை சிவன் பிச்சைக்காரனா மாதிரி காசியில இருக்க எல்லா ஏரியாவுக்கும் போயிட்டு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லா வீட்லயும் கேட்கறாரு. அவர் என்னதான் அப்படி கேட்டாலும் யாருமே அவருக்கு ஒரு படி சாப்பாடு கூட கொடுக்கல. அப்படி இப்படி அலைஞ்சு திரிஞ்சு அந்த நாள் நைட்டு வயசான ஒருத்தர், சாப்பாட்டு கஷ்டப்படுற ஒருத்தர் சாப்பிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு எனக்கு கொஞ்சம் சாப்பாடு தர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கேட்கறாரு. அப்ப அந்த பெரியவர் தாராளமா தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுத்திருக்காரு. அப்ப சிவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஒரு நாள் ஃபுல்லா இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாத்து வீட்லயுமே போயிட்டு சாப்பாடு கேட்டா யாருமே எனக்கு கொடுக்கவே இல்லை, நீங்க மட்டும் எப்படி கொடுத்தீங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. அதுக்கு அந்த வயசான ஏழை பெரியவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு நீங்க யாருன்னு தெரியும், ஏன்னா என்ன மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் சரிசமமா உட்காந்து சாப்பாடு வேணும்னு கேட்டு நான் கொடுக்குற சாப்பாடை நீங்க சாப்பிட்டீங்கல்ல தெரியுமா, அப்பவே நீங்க யாருன்னு தெரிஞ்சிச்சு, நீங்க தான் நான் வணங்குற எம்பெருமான் சிவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இதனாலதான் சிவபெருமான கருணையின் கடல் அப்படின்லாம் சொல்றாங்க.